வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு ஷோவில் நம்ம முழுக்க முழுக்க இந்த மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கல, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், எப்பவுமே பிரேக் டாப் பண்ணுற நாம இவ்வளோ இருட்டாக பண்ணுறோம் அப்படின்னா பவர் சுத்தமாக கிடையாதுங்க. இருக்கிற பேட்டரி பேக்கப் வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருக்கோம், மக்களுக்கு அப்டேட் கொடுக்கணுன்றதுக்காக. ஸோ எந்த அளவு சீக்கிரமான கொடுக்க முடியுமோ நான் கொடுத்துட்டு போயிடுற மக்களே, எல்லாரும் அலர்ட்டாக இருங்க. ஏன்னா நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மழை வெளியே வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. ஃபுல்லாக இதை பற்றி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது எதை நம்ம ஆரம்பத்துலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம், மிகப்பெரிய ஆபத்து இந்த மாதிரி டிசம்பர் மாதம் இருக்குது, because இது எல்நினோ வருஷம் வேற, நாம ரெடியாக இருக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு அதை அப்படியே இப்போ கண்ணு முன்னாடி வந்து போயிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது.
Velachery Sarathi Nagar heavy rain. Storm water drain ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. பட் நேற்று பேஞ்ச ஹெவி ரெயின், விடிய விடிய பேஞ்ச ஹெவி ரெயினில் இப்போ மொத்தமும் தண்ணி தேங்கிருக்கு. இந்த ஃப்ளாட்டில் பார்த்தீங்கன்னா முட்டிக்கால் இருக்குது, அந்த ஃப்ளாட்டில் இடுப்பளவு தண்ணி. So it's almost.
நம்ம தமிழ்நாட்டில் நாளைக்கும் பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்க மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரங்க. அண்ட் இந்த லிஸ்ட் வந்து இதுக்கப்புறம் இன்க்ரீஸ் ஆகும் வாய்ப்பு இருக்குது, இன்னைக்கு ஃபுல்லாக அடிக்கிற மழையை பொறுத்து. இந்த மேற்கண்ட நான்கு மாவட்டங்கள் சொல்ல பார்த்தீங்களா, அங்கே பொதுத்துறை நிறுவனங்களுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பாக இந்த வங்கியியல் சேவையில இருக்கல, அது சார்ந்த விடுமுறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சென்னையில் பெரும்பாலான தனியார் நிறுவனங்களுக்கும் நாளைக்கு விடுமுறை அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஊழியர்கள்லாம் வீட்டிலேருந்தே வேலை செய்யுங்க அப்படின்ட்டு நிறுவனங்கள் சார்பு வந்து இப்போ மெயில் அனுப்பப்பட்டு இருக்கு. எனக்கு என்னன்னா, வீடு நல்லா இருக்கவங்க ஓகே, இந்த ஃப்ளட் டைமில் சிக்கிட்டு இருக்கவங்க ரொம்ப ரொம்ப மோசம். அதுவும் பெரும்பாலான பகுதிகளில் மின்சார வசதி கிடையாது. என்ன சொல்லுறோம் புரிஞ்சிருக்கோம் நம்புறேன். மர முறிவுகள் இருக்குல்ல, இது வேற சாலையோரங்களா நிறைய நடந்துகிட்டு இருக்கு. நம்ம ஆஃபீஸ்க்கு இடையே மரம் முறிஞ்சு கிடக்குதுங்க. வெளியே கடைகள் தேடி போறப்ப நாங்களே அவஸ்தை போட்டு அவ்வளோ மரங்கள் முறிஞ்சு கிடக்குது. அதையெல்லாம் அப்புறப்படுத்துற வேலையெல்லாம் மாநகராட்சி ஊழியர்கள் ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டிருக்காங்க. அண்ட் சென்னை விமான நிலையம் இருக்குல்ல, ஸ்தம்பிச்சிடுச்சுங்க. விமானங்களை ஃபுல்லாக வெள்ள நீர் அப்படி சூழ்ந்து நின்றுகிட்டு இருக்கு. இதனாலேயே விமான சேவை முற்று முழுதாக ரத்து பண்ணப்பட்டிருக்கு. இன்னைக்கு ஃபுல் டே விமான சேவை கிடையாது. அண்ட் இந்த கிளியரன்ஸ் கிடைக்காம லேண்ட் ஆகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும் பட்சத்தில் விமானம் அதுங்களாம் தொடர்ந்து வட்டமிட்டு டைவர்ட் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. ஸோ சென்னை விமான நிலையத்தோட நிலைமை இதுதான். அந்த விமான நிலையம் சார்ந்து பயணம் மேற்கொள்ள விரும்புறவங்க ஜாக்கிரதையா இருங்க. மெரினாவை காணல் அப்படின்றத இப்போ புதிய பேசுபொருளா இருக்கு. சில நாட்களுக்கு முன்னாடி தான் மெரினாவை காரணம் நாமளே சொல்லியிருந்தோம் சில விஷயங்கள். லேசா மழை பெஞ்சதுக்கு மெரினால எப்பேற்பட்ட தண்ணி நின்றுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப உச்சகட்டங்க. கடல் எங்க நிலம் எங்கன்னு தெரியவே இல்லை, ஃபுல்லா தண்ணி மறைச்சிக்கிட்டு நிக்குது. அண்ட் சென்னை பட்டினப்பாக்கம் கடல் பகுதி இருக்குல்ல, அங்க கருப்பா வேற மாறி இருக்கு ஃபுல்லா. இது புயலோட ஆக்ரோஷம் எந்த அளவுக்கு இருக்குன்றதை காட்டுது. அலைகள் அந்த அளவுக்கு பெருசா எழுந்துகிட்டே இருக்கு. பழவேற்காடு உட்பட பல மீனவ பகுதிகள் இருக்குல்ல, அங்க வெள்ள நீர் சூழ்ந்து நின்றுகிட்டு இருக்கு. ஏற்கனவே இருக்க மக்கள் பாவம் குடிசையில வாழ்ந்துட்டு இருந்தாங்க பல பேரும். சில பேர் வீடுகள் மட்டும் தான் கான்கிரீட்டா இருந்துச்சு. இப்ப முழுக்க முழுக்க வெள்ள நீர் சூழ்ந்ததுனால மீனவ மக்கள் என்ன பண்றது தெரியாம விழிப்புதுங்கி நின்றுட்டு இருக்காங்க. இந்த ஏரிகள் வேற அடுத்தடுத்து திறந்து விடப்பட்டுட்டே இருக்கு. ஸோ கரையோரமா வசிக்கிற மக்கள் அலர்ட்டா இருக்கிறதுனால தயவு செஞ்சு அங்க இருக்காதீங்க. அந்த பகுதியில் இல்லாம பாதுகாப்பான அந்த இடங்கள் இருக்கும் போதுல கவர்மெண்ட் ஏற்படுத்தி இருக்கிற அந்த தற்காலிக தங்குமிடங்கள் அட்லீஸ்ட் அங்கேயாச்சும் போயிருங்க. ஏன்னா ஏரிகள் ஒரு முறை ரெண்டு முறை இல்லைங்க, நீர் நிரம்ப நிரம்ப திறந்து விட்டுக்கிட்டே இருக்காங்க. குறிப்பா செம்பரம்பாக்கம் ஏரி நிலமெல்லாம் ரொம்ப பெரிய கவலைக்கிடம். இந்த வெதர்மேன் இருக்கார்ல pradeep john, அவரே ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அவர் அதிகபட்சம் இந்த நெகட்டிவாலாம் பேசவே மாட்டாரு. ஆனா அவரே இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, மிக்ஜான் புயல் இருக்குல்ல, இது சென்னை கடலோர பகுதிகளை புரட்டி போட்டுக்கிட்டு இருக்கு. இந்த மோசமான சூழலை விவரிக்கிறதுக்கு வார்த்தைகளே என்கிட்ட இல்லை. கருமேகங்கள் சென்னையில மையம் கொண்டிருக்கிறதுனால இன்னைக்கு நைட்டு வரைக்கும் சென்னையில அதி கனமழை தொடரும்னு சொல்லியிருக்காருங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சென்னை பெருவெள்ள நேரத்தப்ப ஏற்பட்ட மழைப்பொழிவை விட இப்போ அதிகமாக ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம் சார்ந்து நம்ம கவலைப்பட வேண்டிய நேரம் இல்லை, அதை விட அதிகமான ஒரு தாக்கத்தை நம்ம ஃபேஸ் பண்ண போறோமோன்னு ஒரு கலக்கம் ஏற்படதா செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் ஆண்டவர் விட்ட வழி தான் நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும். பட் விழிப்புணர்வோடு இருப்போம். இந்த நேரத்துல நம்பிக்கை யாரும் மக்கள் கைவிட வேண்டாம். இந்த வீடியோ எத்தனை பேரால பார்க்க முடியும்னு தெரியல சென்னை வச்சுட்டு இருக்க மக்கள். ஆனா நான் சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸ் யாருக்காவது தெரியுது அப்படின்னா உங்க நண்பர்களை, சென்னையில இருக்க நண்பர்களை ஃபோன் மூலமா கான்டாக்ட் பண்ண முடியும்னா தயவு செஞ்சு சொல்லுங்க இங்க என்ன நிலைமைன்னு சொல்லிட்டு. அண்ட் மக்களை, இந்த நேரத்துல நீங்க தெரிஞ்சுக்கிற முக்கியமான சில விஷயங்கள் இருக்கு டெக்னிக்கல் சார்ந்து, அதையும் தெரிஞ்சுக்கங்க. விழிப்புணர்வு கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இந்த காற்றோட வேகம் இருக்குல்லங்க, இதை கணக்கீடா வச்சுக்கிட்டு தான் இந்த நான்கு விஷயங்களை டேர்ம் பண்ணுவாங்க. முதல்ல குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படின்னா காற்று முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் வேகத்துல வீசுதுன்னு அர்த்தம், முதல் விஷயம். ரெண்டாவது, அதாவது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கு நீட்சியா பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகும். இது பார்த்தீங்கன்னா காற்று வேகம் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல இருந்து ஐம்பத்தி ஒரு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் வீசும்.
மூணாவதாக காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும். இது ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல இருந்து அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் காற்றின் வேகம் இருக்கும். இந்த மூணு நிலையை தாண்டினதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு கிடைக்கிறது புயல். மழை வெளுத்து வாங்குன்னு சொல்லுவோம் பாருங்க, புயல் ஏற்பட்டால முடிஞ்சு போச்சுல, மழை வெளு வெளுன்னு வெளுத்து வாங்கும். அப்பேற்பட்ட புயல்ன்றது எப்படி டேர்ம் பண்ணுவாங்கன்னா, அறுபத்தி மூணு கிலோமீட்டர்ல இருந்து எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் வரைக்கும் காற்றின் வேகம் இருந்தால் அது புயல். இந்த நாலு விஷயம் புரிஞ்சிருச்சா? இப்போ புயல் சார்ந்த கணக்கீடை பார்க்கலாம். இந்த காற்றின் வேகத்தை பேஸாக வச்சு தான் புயலோட கணக்கீடு இந்த இடத்துல முன்வைக்கப்படும். தீவிர புயல் அப்படின்னா நூற்று பதினேழு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசுதுன்னு அர்த்தம். மிக தீவிர புயல்னா நூற்று பதினெட்டு கிலோமீட்டர் வேகத்திலிருந்து நூற்று அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்துக்கும், கடும் தீவிர புயல்னா நூற்று அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்திலிருந்து இரநூத்தி இருபத்தி ஒரு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும். அண்ட் இதில் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா அதி தீவிர புயல். இதுதான் நம்ம காதுகளை அதிகமாக கேட்கவே கூடாது. ரொம்ப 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 டேஞ்சர் இது. இருநூற்றி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே இருக்குங்க. அன்பார்ந்த மக்களே, குறிப்பாக சென்னை மக்களே, முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்போடு இருப்போம், விழிப்புணர்வோடு இருப்போம். எந்த ஒரு உதவினாலும் உடனடியாக நீங்கள் தெரிவிக்கிறது நல்லது. மாநகராட்சி நம்பர்ஸை வெளியிட்டிருக்காங்க. நம்ம அரசு சார்பில் ஃபுல்லாக ஊழியர்கள் இறங்கி களத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் யாருக்கும் அலட்சியம் வேண்டாம். தயவு செஞ்சு தேவையில்லாத காரணங்களுக்காக வெளியே வராதிங்க. அத்தியாவசியம் சார்ந்த பொருட்கள் வீட்டில் இருக்கான்னு பார்த்துங்க, அலர்ட்டாக இருங்க. சென்னை மக்களே சேஃபாக இருங்க.
ஏய் சின்ன ஐயோ, புலவன்காரால இவ்வளோ புல ம் ம் ஐயோ, புலவன்காரால இப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது.
அக்கா புத்தா என்னங்க?
என்னால் முடிஞ்சால் உங்களுக்கான அடுத்த அப்டேட்டையும் நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். பட் இங்கே எவ்வளோ நேரம் பேக்கப் கூட நிற்கும் தெரியல பேட்டரி, அதை பொறுத்து தான் மக்களே. அலர்ட்டாக இருங்க. நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.